சங்கீதம் 119:25. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். காலையிலே ஆண்டவர் தருகிற ஒரு ஆலோசனை, பல நேரங்களிலே நம்முடைய ஆத்துமா, அதாவது நம்முடைய அறிவு சார்ந்த மண்டலம் மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன பொருள்? மண்ணிலிருந்து தான் நம்முடைய சரீரம் உருவாக்கப்பட்டது. அப்ப நம்முடைய உடம்பு சார்ந்த மாம்சீக காரியங்களோடு என் ஆத்துமா ஒட்டி இருக்கிறது. ஆத்துமா என்பது என்ன? ஆவிக்குரிய உள்ளான மனிதனுடைய அறிவு சார்ந்த மண்டலம். இந்த ஆத்துமா நம்முடைய ஆவிக்குரிய மனிதனுக்கும் நம்முடைய மாம்சீக மனிதனுக்கும் இடையிலே நின்று கொண்டிருக்கிறது. இதில் நம்முடைய மாம்சீக எண்ணங்கள் உயரும் பொழுது இந்த அறிவு சார்ந்த மண்டலம் இங்கே வந்து ஒட்டி கொள்ளுகிறது. மாம்சத்துக்குரிய காரியங்களாய் பேசிக்கொண்டே இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, ஒரு கூட்ட ஆலயத்திலே நாம் இருக்கும் பொழுது இந்த ஆவிக்குரிய காரியங்கள் அங்கே அதிகமாய் நடக்கிறது. பாடுகிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், அபிஷேகம் பெறுகிறோம். அப்போ இந்த ஆத்துமா, அந்த சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் பரிசுத்தமாய் ஆவியோடு வந்து ஒட்டி கொள்ளுகிறது. ஆகவே நாம் 24 மணி நேரமும் ஆண்டவருடைய காரியங்களையே சிந்திக்க, தியானிக்க நாம் இருந்தால் நம்முடைய ஆத்துமா என்கிற அந்த அறிவு சார்ந்த மண்டலம் நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களோடு ஒட்டிக்கொள்ளும். அதுதான் ஆரோக்கியமான கிறிஸ்தவ வாழ்வு. ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய மாம்சீக காரியங்களுக்கு அதிக இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய சிந்தனை மண்டலமும் மாம்சீகத்தோடு வந்து ஒட்டி மாம்சம் பலமடைந்து விடுகிறது. அதெல்லாம் அநேகர் பின்மாறி போய் விடுகிறோம். எபேசியர்ல பவுல் சொல்றார் பாருங்க, மனசும் மாம்சமும். மனசு என்பது ஆத்துமா, மாம்சம் என்பது மண். மனதும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து தேவ கோபாக்கினையின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். அதைத்தான் இங்கே தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய ஆவிக்குரிய அந்த ஆத்துமா என்கிற அந்த சிந்தனை மண்டலம் நம்முடைய மாம்சீகத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து அது பிரித்து ஆவியோடு வந்து சேர வேண்டுமானால் தேவனுடைய வசனங்கள் மட்டும்தான் அதற்கு தீர்வு. ஆகவேதான் எபிரேயர் 4:12 வேத வசனமாகிய பட்டயம் ஆவியையும் ஆத்துமாவையும் கணுக்களையும் ஊனையும் உருவ குத்துகிறது. அதை பிரிக்கும்படி ஆத்துமாவை மாம்சீக எண்ணங்களிலிருந்து பிரித்து ஆவிக்குரிய எண்ணங்களோடு நம்முடைய மாம்ச ஆத்துமாவை கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமானால் வேத வசனமாகிய பட்டயம் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஆகவேதான் தாவீது அப்படி கெஞ்சுகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை கிரமமாய் கவனமாய் தியானிக்கும் பொழுது நம்முடைய சிந்தனை மண்டலம் வலுப்பெறுகிறது. அது ஆவியின் மனிதனாகிய உள்ளார்ந்த மனிதனோடு சேர்ந்து உள்ளார்ந்த மனிதனிலே பலனடைகிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த பிள்ளையாய் வாழ்கிறோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நீர் தந்த இந்த அருமையான ஆலோசனைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆவிக்குரியவர்களாய் உள்ளான மனிதனிலே நாளுக்கு நாள் நாங்கள் பலனடைய உதவி செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.